ஜெய் ஸ்ரீ ராதே குருஜி.
ஜெய் ஸ்ரீ ராதே.
நாங்க SatkarTAR சார்பில் ஒரு நஷாமுக்தி பிரச்சாரம் நடத்திட்டு வரோம். இந்த பிரச்சாரத்தின் கீழே மக்களிடம் addictionkiller என்ற மருந்தை கொண்டு வரோம். இந்த மருந்து முழுமையா ஆயுர்வேத மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்டது.
குடிப்பழக்கம் கூட விட்டு போயிடுமா?
ஆமா, நிச்சயமா. எந்த விதமான பழக்கமா இருந்தாலும், கைனி, குட்கா, மது, சாராயம் என எதுவா இருந்தாலும்.
நல்லது. மொத்தமா சொல்லணும்னா மக்களுக்கு போதை பழக்கம் விட்டு போகணும்.
ஆமா, நிச்சயமா. இதில் உள்ள அனைத்து மூலிகைகளுமான கிலோய், அஸ்வகந்தா, பிரம்மி போன்றவை உள்ளன. சங்கு புஷ்பியும் உள்ளது. இவை அனைத்தும் முழுமையாக ஆராய்ச்சி செய்யப்பட்டு மருத்துவ ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட மருந்தாகும்.
ஆஹா, ரொம்ப நல்லது. இவங்க ஒரு மருந்தை தயாரிச்சிருக்காங்க. இது ஒரு குடிகாரனுக்கு குடிக்க வச்சா அல்லது சாப்பிட வச்சா குடிய நிறுத்திடுவானா?
ஆமா, நிச்சயமாக. உதாரணமா, போதை விட விரும்பாத ஒரு நோயாளி இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் அனைவருக்கும் தெரியாமல் எந்த உணவிலாவது கலந்து கொடுத்தாலோ அல்லது எப்படியாவது கொடுத்தாலோ அதே அளவிலேயே இந்த மருந்து செயல்படும். இந்த மருந்திற்கு எந்த சுவையும் இல்லை, எந்த வாசனையும் இல்லை. அதனால் அவருக்கு நாம் மருந்து கொடுத்தோம் என்பதே யாருக்கும் தெரியாது.
இவங்க ஒரு மருந்தை தயாரிச்சிருக்காங்க. அது மக்களோட போதை அல்லது குடிப்பழக்கம் விட்டு போயிடும். அதனால நீங்களும் இந்த பழக்கத்தை விடணும்னு தோணுச்சுன்னா நஷாமுக்தி பிரச்சாரத்தோட இணைந்து கொள்ளுங்க. போதை, மது, சிகரெட், புகையிலை, அபீன், சரஸ், கஞ்சா இது போல எந்த விதமான பழக்கமா இருந்தாலும் உங்கள் போதை அடிமைத்தனத்தை விட்டுவிட முடியும். அதனால இன்றே அடிக்ஷன் கில்லரை பயன்படுத்துங்கள் மற்றும் போதை அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுங்கள்.